பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்கை வளமுடன் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க இருக்கிற தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது என்னென்ன விசேஷங்கள் இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் செய்யணும் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்குது இந்த ஆண்டு முழுவதும் இருக்கக்கூடிய கிரகப் பயிற்சிகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன வளர்ச்சி எப்படி இருக்கும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் எப்படி இருக்கும் வீடு வண்டி வாகனம் மற்றும் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் யாருக்கு அமையும் குழந்தை பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பற்றி இந்த ஒரு வருடம் இருக்கக்கூடிய மொத்த பலனையும் நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்க இருக்கிறோம் இப்போ இந்த விசுவா வசு வருடம் தமிழ் புத்தாண்டுகளில் அறுபது வருடங்களில் முப்பத்தி ஒன்பதாவது வருடம்தான் தான் இந்த வருடம் இந்த வருடம் இந்த ஆண்டு பிறக்குது இந்த வருடத்தில் பிறக்கும் குழந்தைகள் தைரியமாக குழந்தைகளாகவும் எல்லோரையும் அனுசரித்து தெரியக்கூடிய குழந்தைகளாகவும் பண்புள்ள குழந்தைகளாகவும் அது மட்டும் இல்லாமல் தர்ம காரியங்கள் புண்ணிய காரியங்கள் ஈடுபடக்கூடிய குழந்தைகளாகவும் பிறப்பார்கள் அப்படிங்கிறது சித்தர் பாடல்களில் உள்ள ஒரு அமைப்பு அது மட்டும் இல்லாமல் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கிறது மாதிரி அந்த குழந்தைகள் பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது இப்போ இந்த வருடத்தில் பிறப்பின் இந்த பிறப்பின் அடிப்படையில் சூரியன் அப்படிங்கிற ஒரு ராஜாவாகவும் மந்திரியாகவும் இருக்கிறதுனால அரசியல் மாற்றங்கள் அதிகாரம் சார்ந்த மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது அதையும் தாண்டி மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதீதமாக இருக்க இருக்குது விவசாயம் செழிக்கும் தானிய உற்பத்திகள் அதிகரிக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் செழிப்பமடைவார்கள் அடைவார்கள் வருமானத்தை விட செலவு கம்மியாக இருக்கும் சேமிப்பு அதிகரிக்கும் தங்கம் வெள்ளி ஆபரணங்கள் வாங்கக்கூடிய தன்மை ஏற்படுது அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் பசுக்கள் உற்பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் மீது வரி அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறதும் இருக்குது ஆக மொத்தத்தில் இந்த விஸ்வாவசு வருடம் அப்படிங்கிறது மற்ற வருடங்களை விட இந்த வருடத்தில் மக்களின் வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கு திரைப்படத்துறை ரொம்ப நல்லா இருக்கு பெண்களுக்கான வளர்ச்சி பெண்களுக்கான திட்டங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அரசாங்கங்கள் அதற்கான முக்கியத்துவம் கொடுக்க இருக்கிறாங்க அந்த வகையில் அவங்களோட தனி முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது குறிப்பாக எல்லார் குடும்பங்களிலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு தன்மை திருமண வாக்கியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு கோவில் வழிபாடுகள் தர்ம காரியங்கள் புண்ணிய காரியங்களில் மக்கள் ஈடுபடக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ரொம்ப மிக சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த விஸ்வா வருஷா வருடத்தில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம் மிருக சீச நட்சத்திரம் இந்த மிருக சீச நட்சத்திரம் அப்படிங்கிறது விஸ்வா வருடத்தின் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில இந்த வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு இடம் பூமி சொத்துக்கள் மனை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகியிருக்குது அது மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான லாபங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகரிச்சிருக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் குடும்ப பிரச்சனைகள் தீரும் குடும்பத்தின் மன மகிழ்ச்சிகள் ஏற்படும் அதே போல் பார்த்தீங்கன்னா திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதுலாம் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்குது இது இல்லாம வருமானம் சார்ந்த விஷயத்துல நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறத இந்த வருடத்தில் நீங்கள் பெரிய லெவலில் சந்திப்பீங்க இது ஒரு அற்புதமான வருடம் விசுவாவாசு வருடம் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் புத்திக்காரர்களான புதன் பகவானை ஆட்சி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிரகப்பயிற்சிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கையில் இவ்வளவு நாளாக உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்துல இருந்த குரு பகவான் ஜென்ம குருவாக வருகின்ற மே பதினான்காம் தேதி பயிற்சி அடைகிறார் ஜென்ம குருவாக அப்ப ஜென்ம குருவா வர்றார் அடுத்து பாம்பு கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் ராகு பகவான் கேது பகவான் இவ்வளவு நாளா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்த ராகு நான்காம் இடத்துல இருந்த கேது பகவான் அப்படிங்கிறவங்க ஒன்பதாம் இடத்திற்கு ராகுவும் மூன்றாம் இடத்திற்கு கேதுவும் பயிற்சி அடையக்கூடிய நிலை வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி ஏற்படுது அடுத்து இவ்வருடம் முழுக்கவுமே சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்குது இதுதான் கிரகமா கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு கோச்சார கிரகங்கள் அமைக்கக்கூடிய அமைப்பு இப்போ உங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் இந்த கிரக அமைப்புகளால் அப்படின்னு பார்த்தோம்னா படிப்புக்கு கேட்ட வேலை அப்படிங்கிறது உறுதியா கிடைக்குது இளைஞர்களுக்கும் படிச்சு முடிச்சவங்களுக்கும் உறுதியான வேலை அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வேலை உறுதித்தன்மை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு வேலை உறுதியாக கிடைக்குது தொழில் துறையில சின்ன சின்ன தாமதங்கள் இருந்தாலும் மிக பெரிய லெவல வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு ஏன்னா சனி பகவான் அமர்வு அப்படிங்கிறது அற்புதம் வெற்றியை தரக்கூடிய வகையில இருக்குது அடுத்து கூட்டு தொழில்களில் இருந்து வந்த சிக்கல்கள் மாறுது பிரச்சனைகள் தீருது நண்பர்களோட இணக்கம் ஏற்படுது அப்போ கூட்டு தொழிலில் இருந்த பார்ட்னர்ஷிப் சேஞ்சஸ்லாம் வந்து பார்ட்னர்ஷிப்பில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் மாறி அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மையும் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் அதே நேரத்தில் புதிதாக கூட்டு தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்கலாம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும் அடுத்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் பதவி பதவி உயர்வு அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம் அதுவும் ரொம்ப நல்லா இருக்குது அப்புறம் வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சிறப்பாக நடந்தேறும் மிதனராசி அன்பர்களுக்கு திருமணம் வாக்கியம் அப்படிங்கிறது அருமையாக நடந்தேறும் நீண்ட நாள் தடைபட்ட திருமணங்கள் எல்லாம் நடக்கும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் சிரமப்பட்டவங்களுக்கெல்லாம் இறைவனின் அருளால் குரு பகவானின் பார்வை பலனால் குலதெய்வ அருளால் இயற்கையாகவே குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது அமையும் நீண்ட பிறகு இந்த வருடம் அந்த குழந்தை செல்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குது அப்ப குழந்தை பாக்கிய அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு பேசிக்காவே மிதனராசி அன்பர்களுக்கு இந்த குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் தீரும் அதுலயும் இந்த கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அன்னோனியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமா இருக்குங்க மிதுன ராசிக்கு அடுத்து பாருங்க வேற என்ன விசேஷங்கள் இருக்குது மாணவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கையில கொஞ்சம் கடுமையான முயற்சி தேவைப்படுது இந்த காலகட்டத்துல மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து படிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களோட முன்னேற்றம் அப்படிங்கிறது நல்லபடியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அப்ப கிட்டத்தட்ட இவ்வருடம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல விதமான பலன்கள் நிறைய நடக்கக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு சரி எந்தெந்த கிரகங்கள் சாதகமா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் ராசியில் அமர்றது அப்படிங்கிறது நல்லது என்ன காரணம் அப்படின்னா நமக்குள்ள ஒரு குறு தன்மை அப்படிங்கிறது ஏற்படும் முதல்ல நமக்குள்ள குறு ஆற்றல் பெருகணும் எதையும் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு பொறுமையாக பார்க்கக்கூடிய அமைப்பு அடுத்தவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை ஆமா ஒவ்வொருத்தரையும் எதிர்கொள்கிற ஒரு விஷயம் நிதானம் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நமக்கு வந்து சேரும் நமக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் எந்த ஒரு இடத்துல போய் இருந்தாலும் இந்த இனிமே வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் மற்றவங்களுக்கு தோணும் குடும்ப உறுப்பினர்களுக்கே தோணும் அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கணும் அப்படின்னு இரண்டு பேருக்கு இடையில் ஒரு சாதாரணமாக வெளியில் போக ஒரு டீ கடையிலே இருக்கிறீங்க ஒரு டீ சாப்பிட்றீங்க அப்படின்னா இரண்டு பேருக்கு இடையில் ஒரு ஒரு விஷயத்தை பற்றி விவாதம் நடக்குது அப்படின்னா அதற்கான தீர்வை உங்கள்கிட்ட எதிர்பார்ப்பாங்க சார் நான் இப்படி சொன்னேன் அவங்க இப்படி சொன்னாங்க எது சரியாக இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மீது நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரிக்கும் பெருந்தன்மையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும் சரி அடுத்து அவருடைய பார்வை பலன்கள்லாம் இந்த வருஷம் அவங்களுக்கு நல்லா இருக்குது ஏன்னா ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு பார்வையாக பார்க்குறார் ஐந்தாம் இடம் அப்படிங்கிற குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய காலம் குடும்பத்தில் மகிழ்ச்சி குலதெய்வார்கள் அப்படிங்கிறது அற்புதமாக இருக்குது அடுத்து ஏழாம் இடம் திருமணம் வாழ்க்கை துணையோட ஒற்றுமை அன்னோன்யம் பாராட்டுதல் நண்பர்களோட ஒற்றுமை நண்பர்கள் தெரிவு போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவது அது மட்டும் இல்லாமல் பொதுஜன மக்கள் உறவினர்களிடையே நட்புறவு பாராட்டுவது அவங்களோட நன்மதிப்பை பெறுறது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் நடக்கிறது அடுத்து அப்பாவோட உடல் ஆரோக்கியம் அம்மாவோட உடல் ஆரோக்கியம் அப்பாவுக்கும் உங்களுக்கும் இருந்த மனஸ்தாபங்கள் தீர்றது அப்பா வகையாராக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிகிறது பூர்வ புண்ணிய பலன் பாக்கிய பலன்கள் இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து இந்த வருஷம் உங்களுக்கு வேலை செய்யுது குலதெய்வம் அருள் ஒரு பக்கம் உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தின் அருள் ஒரு பக்கம் இது ரெண்டுமே ஒன்னா சேர்ந்து பக்க பலமாக இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்திற்கு மிதனராசி அன்பர்களுக்கு இனி ஒரு பொற்காலமாக அமைய இருக்குது இந்த வருடம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது என்ன விதமான திசாபுத்திகள் புத்திகள் நடக்குது சாதக பாதகங்களா இருக்குதா திசாபுத்தி அமைப்பு அப்படிங்கிறத பாருங்க கோச்சார கிளைகள் முடிந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல சப்போர்ட்டிவா அமைஞ்சிருக்கு இந்த வருடம் சிறப்பா நீங்கள் பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம் முகம் தெரியாத அன்பர்கள் உங்களுக்கு உதவாக ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானை குறு பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு பயணங்கள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் வெளிநாட்டு தகவல்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்கு அதே போல் முகம் தெரியாத நண்பர்கள் அதே போல் வேற்று மதம் வேற்றுமொழி பேசக்கூடிய நண்பர்கள்லாம் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புடைய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு உங்களுக்கு வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த தமிழ் புத்தாண்டில் வியாழக்கிழமைகளில் நெய் விளக்கேற்றி குரு பகவான் வழிபாடு செய்கிறதும் அதே நேரத்தில் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு நல்ல எண்ணெய் விளக்கேற்றி அவருக்கு வழிபாடு செய்கிறதும் காயத்ரி மந்திரம் ஜபம் செய்து வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது தொழில் முன்னேற்றமும் குடும்பத்தின் மகிழ்ச்சி அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக அமையக்கூடிய ஒரு நல்லதொரு வருடமாக ந உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறதுல எந்தவித சந்த வேண்டாம் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள் கூடுதல் தவகளாக நேயர்களின் விருப்பத்திற்கிணங்க நமது ஆலயத்தில் அனைத்து விதமான சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தி அடைய பரிகார பூஜைகள் தொடர்ச்சியாக நடக்க இருக்குது அது மட்டும் திருமண தடை குழந்தையின்மை தொழில் முன்னேற்றம் வேலைவாய்ப்பு கிடைத்தல் ராகுகேது தோஷங்கள் நிவர்த்தியடைய குலதெய்வ அருள் கிடைக்க கடன் பிரச்சனை தீர வாழ்வில் பணம் பொருள் செல்வாக்கு அதிகரிக்க இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக பல்வேறு விதமான சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் வகையில் பரிகார பூஜைகள் நமது ஸ்ரீ பாலசுப்ரமணியர் ஆலயத்தில் நேயர்களின் விருப்பத்தின் பேரில் தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேயில் தர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான பரிகார பூஜைகளை ஸ்ரீ பாலசுப்ரமணியர் ஆலயத்தில் செய்து கொள்ளலாம் நன்றி வணக்கம்